திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் காலமானார். அண்மையில் மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றதாக தகவல் கிடைத்தது. திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் காலமானார். அண்மையில் மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இதய அறுவை சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் காலமானார். திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் காலமானார். அண்மையில் மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றதாக தகவல் உள்ளது. இதய அறுவை சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் மனோஜ் காலமானார். திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் காலமானார். செய்தி ஆசிரியர் வேல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். வேல்ராஜ், வணக்கம். இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் காலமானார், விவரங்களை சொல்லுங்க.
தமிழ் திரையுலகின் தவிர்க்க முடியாத இயக்குநரான பாரதி ராஜாவின் மகன் மனோஜ். இவர் தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தப்பட்டார். மனோஜ் கடந்த சில தினங்களாக இதய நோய் காரணமாக சிம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு அங்கு அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அறுவை சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதாக அவரது நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. தற்போது, அதாவது கடந்த சில மாதங்களாகவே இயக்குனர் பாரதி ராஜா உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் கூட உடல்நலம் சரியாகி தற்போது வீட்டில் ஓய்வு பெற்று வரும் நிலையில் அவரது மகனுக்கு திடீரென இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதன் காரணமாக, அந்த இருதய நோய் காரணமாக அந்த மருத்துவமனையிலே அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சை முடிந்து, அதாவது இருதய அறுவை சிகிச்சை, அந்த சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையிலே மனோஜின் உயிர் பிரிந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இயக்குனர் பாரதி ராஜாவுக்கு மனோஜ் ஒரே மகன். அவர் நடிகை ஒருவரை திருமணம் செய்திருக்கிறார். அவர்களுக்கு குழந்தைகள் இருக்கிறது. இவர் சென்னையில் உள்ள வீட்டில் வசித்து வந்த நிலையில் தற்போது இவர் உயிரிழந்திருக்கிறார். இருதய நோய் காரணமாக சிகிச்சையில் இருந்த மனோஜ் தற்போது உயிரிழந்திருப்பது தமிழ் திரையுலகினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இளம் வயதில், அதாவது அவர் பெரிய நிறைய, அதாவது படங்களை இயக்க வேண்டும் என்ற ஆவலில் இருந்தார். ஒரு படத்தை இயக்கும் பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் மனோஜ் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழில் தாஜ்மஹால், உள்ளிட்ட பல்வேறு படங்களில் கதாநாயகனாகவும் அதே நேரத்தில் துணை வேடங்களிலும் மகாநடிகன் உள்ளிட்ட சில படங்களில் துணை நடிகராகவும் நடித்திருக்கிறார் மனோஜ். மாநாடு படத்திலும் துணை நடிகராக நடித்திருக்கிறார். இப்போது அவரது இழப்பு அவரது உறவினர்கள் மட்டுமல்லாமல் திரையுலகைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அவரது வயது 48 வயது தான் ஆகிறது. 48 வயதிலே அவருக்கு இந்த இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டு இருப்பது திரையுலகினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் காலமானார். அவருக்கு வயது 48. அண்மையில் மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இதய அறுவை சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியிருந்த நிலையில் மனோஜ் காலமானார். தாஜ்மஹால் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானவர் மனோஜ். சமுத்திரம், விருமன், மாநாடு உள்ளிட்ட பல படங்களிலும் மனோஜ் நடித்திருந்தார். பாரதி ராஜாவின் ஒரே மகனான மனோஜ் மறைவுக்கு திரையுலகத்தினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். செய்தியாசிரியர் வேல்.